வணக்கம், நான் பிரபு. இந்த ஞானத்தேடல் பதிவுகள் வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சேந்தனார் பாடிய திருப்பல்லாண்டு. திருப்பல்லாண்டு அப்படின்னு சொன்னதுமே எல்லாத்துக்கும் நினைவுக்கு வருவது பெரியாழ்வார் பாடிய இந்த திருப்பல்லாண்டு பாசுரங்கள். பெரியாழ்வார் பாடியது வந்து வைணவ நெறியை ஒட்டி பாடிய பாடல்கள். சைவ நெறியிலும் ஒரு திருப்பல்லாண்டு இருப்பது வந்து பலரும் அறியாத ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்படி அந்த திருப்பல்லாண்டை பாடியவர் வந்து சேந்தனார். திருப்பல்லாண்டு மட்டும் இல்ல, இப்படி சைவத்துக்கும் வைணவத்துக்குமே வந்து ஒரு போட்டி மனப்பான்மையிலே பல பாடல்கள் வந்து இயற்றப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா திருஞானசம்பந்தர் பாடிய அந்த திருவிழுக்கூட்டறிக்கை மாதிரி திருமங்கையாழ்வாரும் ஒரு திருவிழுக்கூட்டறிக்கை பாடியிருக்கிறார். அதே மாதிரி அந்த திருப்பாவை திருவெம்பாவை இப்படியும் ஒப்பீடு செய்வார்கள். விழாக்களிலும் கூட சில சைவ வைணவ விழாக்கள் வந்து எல்லாம் ஒன்று போலவே வரும். உதாரணமா எடுத்துக்கிட்டா மார்கழி இந்த திருப்பாவை திருவெம்பாவை நோன்பு, அது போக மார்கழியில வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் ஆருத்ர தரிசனம், இப்படி அந்த சைவத்துக்கும் வைணவத்துக்கும் வந்து ஒரு ஒப்பாகவே நிறைய திருவிழாக்களும் இருந்தது. இலக்கியத்திலும் கூட அந்த படைப்புகள் ஒண்ணு ஒண்ணு போட்டி போட்டுக்கிட்டு இருந்ததாகவும் நம்ம பார்க்க முடியுது. அதை அவங்க போட்டி போட்டுட்டு செஞ்சாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் இதனால் ஏற்பட்ட நன்மை என்னன்னா தமிழுக்கு நிறைய பாடல்கள் கிடைத்ததுதான் அதுல இருக்கிற ஒரு நன்மைன்னு கூட சொல்லலாம். அப்படி இந்த சைவ திருப்பல்லாண்டை பாடியவர் வந்து சேந்தனார். சேந்தனாரோட வரலாற்றை குறிப்பிடும் போது அவர் திருவெண்காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நாங்கூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்து வளர்ந்தவர். அவர் பட்டினத்தாரோட தலைமை கணக்காளராக இருந்து பணிபுரிந்து வந்தார். சைவ நெறியில் மிகவும் ஈடுபட்டு சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டு சிவனடியார்களுக்கும் நிறைய சேவை செய்து வந்து கொண்டிருந்தார். ஒரு முறை பட்டினத்தாரோட உத்தரவின் பேரில் பட்டினத்தாரோட கருவூலத்தை திறந்துவிட்டு பொதுமக்களுக்கு அவர்கள் வேண்டிய செல்வத்தை அந்த கருவூலத்திலிருந்து எடுத்துக்க சொல்லி பட்டினத்தார் உத்தரவிட்டார். அந்த உத்தரவின்படி அவரும் அந்த கருவூலத்தை திறந்துவிட்டு பொதுமக்களுக்கு எல்லா செல்வங்களையும் எடுத்து செல்லுங்கள்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை கேள்விப்பட்ட அரசன் அதை எப்படி அவரு sendhanar கருவூலத்தை திறந்து விடலாம்னு சொல்லி அவரை சிறை வச்சுட்டான். அப்போ இந்த செய்தியை கேள்விப்பட்ட பட்டினத்தார் சிவபெருமானிடம் முறையிட்டு சேந்தனாரை விடுதலை செய்தார். அப்போ சேந்தனாரை விடுதலை செய்ய அவர் முறையிட்ட பாடல் இதுதான். மத்தளை தயிருண்டானும் மலர்மிசை மன்னினானும் நித்தம் தேடி காணா நிமலனே அமலமூர்த்தி செய்தலை கயல்வாய் நாங்கூர் சேந்தனை வேந்தனிட்ட கைத்தலை நீக்கி என் முன் காட்டு வெண்காட்டுளானே. இது ஒரு தனிப்பாடலாக குறிப்பிடுவார்கள். இதுல அவர் சிவபெருமானிடம் வைக்கும் வேண்டுகோள் அப்படின்னு பார்த்தா, பிரம்மனும் விஷ்ணுவும் அடிமுடி காண முடியாத தெய்வமே, இந்த நாங்கூர் சேந்தனை சிறையிலிருந்து மீட்டு என் முன்னாடி கொண்டு வந்து காட்டுவாய் வெண்காட்டு தெய்வமே அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல இந்த முறையீட்டை வந்து சிவபெருமானிடம் வைக்கிறார். அந்த வேண்டுகோளை ஏற்று சிவபெருமானும் சேந்தனை சிறையிலிருந்து விடுவித்து விடுகிறார். இந்த சிறையிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் அவர் சேந்தனார் தில்லை சென்று தில்லையிலே விறகு வெட்டி பிழைத்து கொண்டு வந்தார். அப்படி விறகு வெட்டி பிழைத்து வந்தாலுமே வந்து சிவனடியார் சேவையில வந்து எந்த குறைபாடும் இல்லை. தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவிட்டு அவர்களுக்கு சேவை செய்து வாழ்ந்து வந்தார். அப்படி அவர் சிவனடியார்கிட்ட உணவை ஒருமுறை தில்லை நடராஜரே வந்து சிவனடியார் ரூபத்துல வந்து சாப்பிட்டு அவருக்கு அருள் செய்ததாக வரலாற்றில் குறிப்பிடுவார்கள். அப்படி இந்த திருப்பல்லாண்டு இவர் பாடியதற்கான சந்தர்ப்பம் வந்து இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய அந்த திருவாதிரை, அதாவது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லக்கூடிய அந்த நாளன்று நடந்தது அப்படிங்கிறது தான் அதுல இருக்கிற ஒரு முக்கியமான செய்தி. ஆருத்ரா தரிசனத்துல சிவன் கோயில்கள் எல்லாம் மிகவும் பிரபலமாக அந்த விழா நடத்தப்பட்டது. தில்லையிலே இந்த மார்கழி திருவாதிரை விழா நடக்கும் போது திருத்தேர் திருவிழாவும் நடந்திருக்கிறது. அப்போ திருத்தேர் இழுத்து வந்த போது தேர் இடையில நின்னுட்டு நகர மறுத்து விட்டதாம். அப்போ ஒரு அசரீரி கேட்டிருக்கு, சேந்தா தேர் நடக்க பல்லாண்டு பாடுக அப்படின்னு. இது இறைவனின் கட்டளையாக நினைத்து கொண்டு சேந்தனாரும் அதுக்கேத்தாப்புல அந்த திருப்பல்லாண்டு பாடினாராம். அந்த திருப்பல்லாண்டு பாடி முடித்ததும் தேர் தானாக நிலையை சென்று அடைந்ததாக இந்த வரலாற்றில் குறிப்பிடுவார்கள். அப்படி அந்த திருப்பல்லாண்டு பாடல்களை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். அந்த திருப்பல்லாண்டு பாடல்கள் வந்து பதிமூணு பாடல்கள் கொண்டது. ஒவ்வொரு பாடல்லையும் வந்து பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு அந்த பாட்டை முடித்திருப்பார். ஒவ்வொரு இதுலயும் சிவபெருமானுடைய பெருமைகளை பாடி அவருக்கு பல்லாண்டு கூற சொல்லி எல்லா அடியார்களுக்கும் அந்த வேண்டுகோள் விடுப்பதாகவே அந்த பாடல்கள் அமையும். அந்த ஒவ்வொரு பாடலையும் பார்த்து அதன் சுருக்கமான விளக்கத்தையும் நம்ம பார்ப்போம். முதல் பாடல், மன்னகத்தில்லை வளர்கணம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமை கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. இந்த தில்லை திருநகரம் வந்து என்றைக்கும் வளர்ந்து வளத்தோடு இருக்க வேண்டும். பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி அடியவர்கள் எல்லாம் சிவபெருமானை போற்றி பாட வேண்டும். மேலும் வஞ்சகர்கள், சிவபெருமானை வணங்காத வஞ்சகர்கள் எல்லாம் அந்த தில்லையை விட்டு போய் அகல வேண்டும். அந்த பொன்னினால் செய்யப்பட்ட மண்டபத்துள்ளே புகுந்து இந்த பூமியெல்லாம் விளங்கி அருள் புரிவதற்காக அண்ணனடை பயிலும் உமைமலோடு வீற்றிருக்கும் சிவபெருமானே எங்கள் அடியாருக்கு அருள் புரிந்து பின்னே வரக்கூடிய பிறவியும் மறுத்து எங்களுக்கு ஒரு நல்ல கதியை கொடுத்த சிவபெருமானை போற்றி பல்லாண்டு கூறுவோமாக, பல்லாண்டு போற்றி பாடுவோமாக அப்படிங்கிற அந்த கருத்துல இந்த முதல் பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் தான் தசாவதாரம் அப்படிங்கிற திரைப்படத்துல வரக்கூடிய ஒரு பாடலாக அமைந்தது. அது எப்படின்னா ஒரு போட்டி பாடலாக கூட சொல்லலாம். இந்த வைணவர்கள் வந்து பெரியாழ்வாரோட பல்லாண்டு பாடும்போது சைவர்கள் எல்லாம் கூடி நின்று இந்த திருப்பல்லாண்டை பாடுவார்கள். அப்படி ஒரு காட்சி அதுல அமைந்திருக்கும். அப்படி அந்த சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் ஒரு பல்லாண்டு இருப்பது அந்த படத்துல ஒரு காட்சியாக அமைந்தது. அடுத்த பாடல், மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்கார் செய்மின் குலாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லாதோர் ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. சிவபெருமானிடம் உருகாத மனமுடையவர்கள் எங்களை விட்டு விலகுங்கள். உண்மையான மெய்யடியார்கள் வந்து எங்களுடன் விரைந்து வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். சிவபெருமானின் அருளை பெற வேண்டி நம்முடைய ஆவி பொருள் எல்லாத்தையுமே கொடுத்து எல்லா குடிகளும் ஒரு குழு போல சேர்ந்து சிவபெருமானுக்கு அடியார்களாக இருப்போமாக. கூட்டம் கூட்டமாக திருவம்பலத்துக்கு, அதாவது தில்லை திருவம்பலத்திற்கு சென்று உலகங்களை கடந்த பொருள், எல்லையற்ற ஆனந்த பொருளாகிய பொருள், பண்டும் என்றும் என்றும் உள்ள காலமும் கடந்த பொருள், அனைத்து காலங்களையும் கடந்த ஒரு பொருள், அந்த சிவபெருமானை போற்றி அவருக்கு பல்லாண்டு கூறுவோம் அப்படிங்கிறது தான் இந்த இரண்டாவது பாடல். அடுத்த பாடல், நிட்டையில்லா உடல் நீத்தென்னை ஆண்ட நிகரில்லா வண்ணங்களும் சிட்டன் சிவனடி யாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்த அட்டமூர்த்திக்கென் அகம் நெக ஊரும் அமிர்தனுக்கும் ஆழ நிழல் பட்டனுக்கும் என்னை தன் பார்ப்படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. இந்த ஆலமரத்தின் நிழலிலே குருவடிவாக இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தி வடிவிலே இருக்கக்கூடிய சிவபெருமான் என்னை அடிமையாக ஏற்றுக்கொண்டு அருள் செய்தார். எப்படி அப்படின்னா, சிவபெருமானை நினைத்து தியானம் செய்யக்கூடிய நிலையில் இல்லாத மனத்தை உடைய என்னை அந்த நிலையில்லாத மனத்தை நீக்கி அருள் செய்து நிகரில்லாத செயல்களையும் மேம்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் எனக்கு அந்த ஞானத்தை வழங்கி தன்னுடைய அடிமையாக ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட சுருக்கம். அடுத்த பாடல், சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டர் உள்ளீர் சில்லாண்டிற் சிதையும் சிலதேவர் சிறுநெறி சேராமே வில்லாண்ட கனகத்திரள் மேருவிடங்கன் விடைபாகன் பல்லாண்டென்னும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. இந்த மெய்மொழிகளால் நிறைந்த ஒரு வேத பொருளாக விளங்கக்கூடிய அந்த சிவபெருமானை வணங்கக்கூடிய அடியார்களே, சில ஆண்டுகளில் மறைந்து அழியக்கூடிய சில தேவர்களை வந்து பரம்பொருளாக கருதும் அந்த சிறு வழிபாட்டில் ஈடுபடாத மெய்யடியார்களே, பொன்மலையாக இந்த மேருமலையை வில்லாக வளைத்து ஆயுதமாக உபயோகித்த அந்த சிவபெருமான் காளையை வாகனமாக கொண்டவன், காலத்தை கடந்தவனாக இருந்து அருள் செய்யக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு பல்லாண்டு கூறுவோமாக அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட கருத்து. அடுத்த பாடல், புரந்தரன் மால் அயன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னம் புகழரிதாய் இறந்திரம் தலைப்ப என் உயிர் ஆண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் நிறந்தும் வரம்பிலா பாங்கருக்கே பல்லாண்டு கூறுதுமே. இந்திரன் திருமால் பிரம்மனே வந்து அவர்களுக்குள்ள யாரு முதன்மை பொருள்னு சண்டையிட்டு பின்னர் சிவபெருமானே முதன்மை பொருள்னு உணர்ந்து அவரை காண முடியாமல் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை அடியார்களாகிய நம்ம வந்து எப்பேற்பட்ட இதை சொல்லி அவர் அடியை காண முடியும்? எக்காலத்தும் யாருக்கும் கண்களுக்கு புலப்படாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவரும் ஒரு கற்பக விருட்சம் போல அனைவருக்கும் வேண்டியதை வேண்டிய நேரத்தில் கொடுப்பவருமான எல்லையற்ற கருணை கடலாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை வணங்கி நாம் அவருக்கு பல்லாண்டு கூறுவோம் அப்படிங்கிறது தான் இந்த ஐந்தாவது பாடல். அடுத்த பாடல், சேவிக்க வந்த அயன் இந்திரன் செங்கன்மால் எங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குலாம் குலாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பிரம்மன் இந்திரன் மற்றும் சிவந்த கண்களுடைய திருமாலும் பல திசைகளிலிருந்து வந்த பலரும் வழிபாட்டு பொருள்களை வைத்துக் கொண்டு கூட்டம் கூட்டமாக நின்று கொண்டு இருக்கையிலே தன் திருக்கூத்தை நிகழ்த்தும் எம்பெருமானே, என் உயிருக்கு அமுதம் போல இருப்பவனே, என்னுடைய ஆசைகளுக்கும் உரிய செல்வமாய் எங்களுக்கு தலைவனாய் தேவர்களுடைய நினைப்புக்கும் அகப்படாத ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய அந்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நினைத்து நம்ம பல்லாண்டு கூறுவோம் அப்படிங்கிறது அந்த ஆறாவது பாடல். சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கார் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. சிவபெருமானே யாவரையும் யாவற்றையும் உடையவன் என்னும் அறிவை பெற்று அவ்வறிவால் தான் பெற்ற பேற்றினை வேறு யார் வந்து பெற முடியும்? உமாதேவியின் கணவராக சிவபெருமானுக்கு நம் அடியாரை இருப்பதை தவிர, அவன் நாமத்தை பிதற்றி கொண்டிருப்பதை தவிர நாம் வேறு என்ன கைமாறு செய்ய முடியும்? அப்படி அவன் சிவனடியாராக இருந்து இந்நில உலகத்தாரும் தேவரும் அறியும் வகையில் அப்பெருமானுக்கு பல்லாண்டு வாழ்த்து கூறி நாம் மகிழ வேண்டும் அப்படிங்கிறது தான் அதுல இருக்கிற பாடல் கருத்து. தேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளம் கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடியணி மார்பிலங்கும் என்று புண்ணியர் போற்றிசைப்ப மாலுமயனும் அறியா நெறிதந்து வந்தென் மனத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. மீன் போன்ற விழிகளை உடைய பெண்கள் குங்குமம் பூசுவது போல சிவபெருமானும் தன் உடல் மேல் திருநீரை பூசிக்கொண்டிருக்கிறார். திருமாலும் பிரம்மனும் அறிய முடியாத அந்த வழியை காட்டி அவர் உள்ளத்துள்ளே பாலும் தேனும் போல இனிமையாக ஒரு புத்துயிர் அளிப்பவனாக நிலை பெற்றிருக்கும் எம்பெருமானுக்கு பல்லாண்டு கூறுவோம் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட கருத்து. அடுத்த பாடல். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பெருமான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. வியாக்கிரபாத முனிவரின் புதல்வனாகிய உபமன்யு அப்படிங்கிற அந்த சிறுவனுக்கு பால் உண்பதற்காக பசியை போக்க திருப்பாற்கடலையே அழைத்து வழங்கிய பெருமான், திருமாலுக்கு தன் சக்கராயுதத்தை வழங்கிய பெருமானாகவும் இருக்கின்ற அந்த சிவபெருமான் வேதமோதும் அந்தணர்கள் வாழும் அந்த தில்லை திருப்பதியிலே நிலை பெற்று நிற்கின்ற அந்த சிற்றம்பலத்தையே இடமாக கொண்டு இருக்கக்கூடிய அருளை வழங்கி நாட்டியத்தை நிகழ்த்தும் எம்பெருமானின் அருளை போற்றி பல்லாண்டு கூறுவோம் அப்படிங்கிறது தான் இந்த ஒன்பதாவது பாடலின் கருத்து. பத்தாவது பாடல். தாதையை தாளர வீசிய சண்டிக்கு அவ்வண்ட தொடுமுடனே பூதளத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதி மணிமுடி தாமமும் நாமமும் தொண்டருக்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. மழுவாயுதத்தால் தன் தந்தையின் காலையே வெட்டி வீழ்த்தியவருமான சண்டேஸ்வரருக்கு அருள் செய்தவரும் அடியாரவர்களுக்கு தலைமை செய்து பாதக செயலுக்கு அதுக்கேத்தாற்போல தண்டனையும் கொடுத்த அந்த சிவபெருமானின் பெருமையை வாழ்த்தி அவருக்கு பல்லாண்டு கூறுவோமாக அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட சுருக்கமான கருத்து. அடுத்த பாடல். குழல் ஒலி யாழ் ஒலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழிவழியாளாய் மணம் செய் குடிபிறந்த பழவழி யாரோடும் கூடி எம் மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. குழலிசை யாழிசை அப்புறம் கூத்தாடுதலின் ஓசை அப்புறம் துதித்தலின் இசை, இப்படி கூட்டம் கூட்டமாக திருவிழாவின் கோஷம் வந்து விண்ணை பிளந்து செல்லக்கூடிய வகையிலே அடியவர்கள் கூடி திருவாரூரில் இளைய காளையின் மீது வீற்றிருக்கும் அந்த சிவபெருமானின் பெருமையை போற்றி கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய அந்த அடியார்களுடன் சேர்ந்து சிவபெருமானை போற்றி பல்லாண்டு கூறுவோமாக அப்படிங்கிறத இந்த பதினோராவது பாடலின் விளக்கம். அடுத்த பாடல், ஆறார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரையினால் நாராயணனோடு நான்முகன் அங்கி ரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. இந்த திருவாதிரை தினத்தில் யார் யாரெல்லாம் சிவபெருமானை தரிசிக்க வந்தார்கள் அப்படின்னா, தேவர் கூட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் திருமால், நான்முகன், அக்னி, சூரியன், இந்திரன், இப்படி அந்த தேரோடும் வீதியிலே தேவர்களின் குழுக்கள் நால் திசையிலும் நிறைய அந்த சிவபெருமானின் புகழை பாடியும் அதற்கேற்ப ஆடியும் அந்த ஆதிரை நாளை மிக சிறப்பாக கொண்டாடி வழிபட்ட அப்பெருமானின் பெருமையை போற்றி அவருக்கு பல்லாண்டு வாழ்த்து கூறுவோம் அப்படிங்கிறது தான் இந்த பன்னிரெண்டாவது பாடல். இந்த கடைசியாக வரக்கூடிய அந்த பதிமூணாவது பாடல் இதுதான். எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனை புகுந்தாண்டு கொண்டாரும் உயிர்மேற் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. இந்த கடைசி பாடல்ல அவருடைய பேரையும் அந்த பாடல்ல குறிப்பிட்டு அந்த பாடலை முடிக்கின்றார். அவர் சேந்தன் அப்படிங்கிற அந்த பேரை அதுல குறிப்பிடுகிறார். எப்படி என்றால், தாய் தந்தை சுற்றம் என்று எல்லாமே சிவபெருமான் தான் அப்படின்னு வணங்கக்கூடிய அடியாரவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய நாயினும் இழிந்தவனாகிய சேந்தன் அப்படிங்கிற அந்த பேரை எங்க பதிவு செய்து இந்த அழிவில்லாத ஆனந்தத்தை தேன் போல வந்து எம்மை ஆட்கொண்டு மேலும் பிறவி பிணியை அந்த பந்தத்தை அறுத்து பிறவி இல்லாத ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த சிவபெருமானின் பெருமையை போற்றி அவருக்கு பல்லாண்டு கூறுவோம் அப்படிங்கிறத இந்த திருப்பல்லாண்டின் நிறைவு பாடல். இந்த திருப்பல்லாண்டு தான் வந்து சைவர்கள் போற்றி பாடக்கூடிய அந்த திருப்பல்லாண்டாக இருக்கிறது அப்படிங்கிறது நாம் இதன் மூலம் அறிய முடிகிறது. இப்படி சேந்தனார் பின்னர் அவர் தில்லையை விட்டு திருக்கடவூருக்கு அண்மையில் உள்ள திருவிடைக்கழி அப்படிங்கிற ஊர்ல தன்னுடைய கடைசி காலத்தை கழித்ததாக கூறுவார்கள். அங்கேயே ஒரு திருமடம் அமைத்து அப்ப அந்த காலத்துல இருந்த மன்னன் அவருக்கு நிலமெல்லாம் அளித்து அந்த ஊருக்கு பேரே வந்து சேந்தன் மங்கலம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவார்கள். இப்ப அந்த ஊரை சேந்தமங்கலம்னு கூட குறிப்பிடுவார்கள். அப்படி இந்த அடியார்களோட வரலாற்றை தெரிந்து கொள்வதும் அவர்கள் விட்டு சென்ற பாடல்களையும் நாமும் கற்று இறையருள் பெற்று அடுத்த தலைமுறையினருக்கும் இந்த பாடல்களை கொண்டு சேர்ப்பது நம்மளுடைய கடமை. சிவபெருமானின் அருள் பெற்று அனைவரும் இன்பமோடு வாழ வேண்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.